இதய மாற்றம் மாறிவிட்ட நினைவுகள். அமெரிக்காவில 8 வயசு பெண்ணு கடுமையான இதய நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. உயிரை காப்பாற்ற இதய மாற்று அறுவை சிகிச்சை பண்ணணும். அதற்காக 25 வயது பெண்ணு இறந்ததுக்கு பிறகு அவங்க இதயத்தை சிறுமிக்கு பொருத்துறாங்க. அறுவை சிகிச்சைக்கு பிறகு அவளோட பழக்க வழக்கங்கள் எல்லாமே மாற ஆரம்பிச்சிடுச்சு. முன்பு ருசிக்கவே பார்க்காத உணவுகளையே திடீர்னு ரொம்ப விரும்ப ஆரம்பிச்சாங்க. ஒரு குறிப்பிட்ட இசையை ரொம்ப ரசிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அதை பிறவிக்கே கேட்டதில்லை. ஒரு பெரிய நகரத்துக்கு பெரிய ஈர்ப்பு உண்டாயிடுச்சு. ஆனா அவங்க வாழ்க்கையில ஒருபோதும் அந்த இடத்துக்கு போயிருக்க மாட்டாங்க. இதெல்லாம் மட்டுமில்ல, சிறுமிக்கு ஒரே மாதிரி ஒரு கனவு அடிக்கடி வர ஆரம்பிச்சு. ஒரு பெண்ணு இரவு நேரத்துல தெருவுல நடந்து போகும்போது ஒருத்தன் வந்து அவங்கள தாக்கி கொன்னுட்டு ஓடுறான். அவள் முகம், உடை எல்லாமே மிக தெளிவா அந்த கனவுல வர ஆரம்பிச்சு. இதெல்லாம் கேட்ட அந்த பெண்ணோட பெற்றோர்கள் அதிர்ச்சியா போயிட்டாங்க. இதய டொனேட் பண்ணிய நபர் யாருன்னு மருத்துவர்களை கேட்டதோட ஒரு புதிய மர்மம் வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. அந்த 25 வயசு பெண்ணை கொலையாளி ஒருத்தன் தாக்கி கொன்றிருக்கிறான். அந்த கொலை இன்னும் சால்வ் ஆகாததா இருக்குது. சிறுமி கனவுல பார்த்த அந்த கொலையாளியோட தோற்றம் போலீஸ்ல இருக்கிற ஸ்கெட்சுக்கு ஒத்து போயிடுச்சு. இந்த தகவல் போலீஸுக்கு கொடுக்கப்பட்டதுக்கு பிறகு அந்த நபரை விசாரணைக்கு அழைச்சு அந்த கொலையாளி உண்மையிலேயே குற்றத்தை ஒப்புக்கொண்டுட்டான். இதுக்கு விஞ்ஞானத்துல ஒரு பேர் இருக்கு, cellular memory theory. நம்ம நினைவுகள் மட்டும் மூளையிலேயே இல்ல, நம்ம உடம்போட சில முக்கிய உறுப்புகள்லயும் சேமிக்கப்படுவதா சில விஞ்ஞானிகள் நம்புறாங்க. ஆனா ஆன்மீக ரீதியில முந்தைய உயிரோட நினைவுகள் கூட கடைசி வரை இருந்துகிட்டே இருக்குமோ? உங்களுக்கு என்ன தோணுது? இது விஞ்ஞான ரீதியா இல்ல ஆன்மீக ரகசியமா? கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் தகவலுக்கு என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.